வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸலண்ட் job opening என்னன்னு பார்த்தீங்கன்னா, company name equipment manufacturing company தான். இந்த நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்புனால வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பில் என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஹெல்ப்பர், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக் கம் ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர். இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து அப் டு ஒன் இயர்க்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஸ்கில்ஸ்க்கும் இவங்க கேட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது ஒரு மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் பத்தொம்பதாயிரம் plus attendance bonus thousand rupees, மொத்தம் உங்கள் கையில் இருபதாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாலே. எயிட் ஹவர்ஸ் மேலே நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த ஹவரை ஓட்டியாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஒன் ஹவருக்கு உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது நியர்பை பரனூர் டோல்கேட் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திலிருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் கொடுத்துட்றாங்க. இயர்லி ஒன்ஸ் போனஸ், அதுக்கப்புறம் இன்க்ரிமெண்ட்டு, இது எல்லாமே உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த கம்பெனியில் வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ரூமும் இவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்களோட நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை ஃபஸ்ட்டு கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸ் கேட்ட பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் full and full and free தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் கட்ட தேவை கிடையாது. வெரிஃபை பண்ணி தான் போடுறோம் நம்ம PRABA A to Z ஜாப்ஸில். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பத்தில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.